எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை ஷாம்பு பயன்படுத்தலாங்கிறத பற்றி தான். அதாவது நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்குது, எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை ஷாம்பு பயன்படுத்தணும், அதை எந்த அளவில் பயன்படுத்தணும் என்பதுதான் அந்த கேள்வி. சரிங்களா? அதற்கான விடையை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். எண்ணெய் தன்மையுள்ள கூந்தலை கொண்டவங்க, தினமும் உடற்பயிற்சி செய்யும் வழக்கம் கொண்டவங்களும், தூசு நிறைந்த பகுதியில் வேலை பார்ப்பவர்கள் போன்றோர் தினமும் ஷாம்பு பயன்படுத்தி கூந்தலை சுத்தம் செய்யலாம். பிரச்சனை எதுவுமற்ற இயல்பான கூந்தலை கொண்டவர்கள், முடி துண்டு துண்டா உடைஞ்சு வரும் தொந்தரவு கொண்டவங்க வந்து தினமும் ஷாம்பு போடக்கூடாது. சரிங்களா? அதற்கடுத்ததா முடியில் வந்து கலரிங் செஞ்சிருந்தாங்கனாக்கா, முடியை சுருட்டி விட்டிருப்பவர்களும் கேர்லிங் பண்ணியிருந்தாலும் தினமும் ஷாம்பு போடக்கூடாது. ஒவ்வொருவரும் தங்களோட முடியின் தன்மையை உணர்ந்து அதற்கு தகுந்த ஷாம்பு தேர்ந்தெடுக்கணும். கெட்டியான முடியை கொண்டவங்க மாய்ஸ்சரைசர் சேர்ந்த ஷாம்புவை பயன்படுத்தணும். எண்ணெய் தன்மை உள்ள கூந்தல் இருக்கிறவங்க கிரீம் அடங்கிய ஷாம்புவை பயன்படுத்தக்கூடாது. வீரியம் குறைந்த ஸ்ப்ரே கண்டிஷனர் இவர்களுக்கு சிறந்தது. சரிங்களா? வறண்ட ஆரோக்கியமான கூந்தலை கொண்டவங்க அல்ட்ரா மாய்ஸ்சரைசர் அடங்கிய ஷாம்புவை தான் பயன்படுத்தணும். இவர்கள் இடைவெளி விட்டு கண்டிஷனர் பயன்படுத்துவது கூந்தல் மென்மையாக திகழ உதவுமா. அதற்கடுத்ததா முடியை வந்து முதலில் தண்ணீரில் நனைத்த பின்பே ஷாம்பு பயன்படுத்தணும். எவ்வளவு ஷாம்பு பயன்படுத்த வேண்டும் என்பது அவங்கவுங்க கூந்தலோட நீளத்தை பொறுத்தது, அடர்த்திக்கு தகுந்த மாதிரி நம்ம பயன்படுத்துவோம். ஷாம்புவை டைரக்டா தலையில தேய்க்கவே கூடாது. சரிங்களா? முதல்ல என்னைக்குமே ஷாம்புவை ஒரு மக்குலேயோ இல்லை ஒரு கப்லேயோ பிளாஸ்டிக் கப்லேயோ ஊற்றிட்டு அதில் தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டு கலந்துட்டு அந்த தண்ணியாக தான் நம்ம ஷாம்பை பயன்படுத்தணும். டைரக்டாக நம்ம என்றைக்குமே தலையில ஷாம்பை பயன்படுத்தவே கூடாது. தலையில ஒரு பகுதியில் எப்போதும் ஷாம்பை வைத்து தேய்ச்சோம்னா அந்த பகுதி வந்து முடி விரைவாக வறண்டுடும். அந்த இடத்துல முடி அதிகமாக உதிரவும் செய்யும். கழுத்தின் பின்பகுதியில இருந்து மேல் நோக்கி ஷாம்புவை தேய்ப்பது தான் சரியான முறையாகும். பொதுவாக 1.5 நிமிடம் ஷாம்பு தலையில இருந்தால் போதுமானது. அழகு சிகிச்சை அளிப்பவர்கள் குறிப்பிட்டு சொன்னால் மட்டுமே ஷாம்பு பயன்பாட்டு நேரத்தை வந்து நம்ம ரொம்ப நேரத்துக்கு தலையில வச்சுக்கணும். ஒரு முறை குளிக்கும் போது ஒன்றுக்கு மேற்பட்ட தடவை ஷாம்பு போடக்கூடாது. குளிக்கும் போது நன்றாக முடியை அலசி ஷாம்புவின் தன்மையை முழுமையா நீக்கணும். ஷாம்பு போட்டு கூந்தலை கழுவுனா தலையை துவட்டிய பின்னாடி கண்டிஷனர் பயன்படுத்தணும். ஷாம்பு போடுவதால் வறண்டு போகும் கூந்தலுக்கு ஈரத்தன்மை மற்றும் மினுமினுப்பு கண்டிஷனர் தருது.
ஹேர் ஸ்ப்ரே மற்றும் ஜெல் பயன்படுத்துகிறவங்க எல்லா நாட்களும் ஷாம்பு பயன்படுத்தலாம். சரிங்களா? அதுக்கடுத்ததா சல்ஃபேட் சேர்ந்த ஷாம்பு கூந்தலுக்கு அதிக வறட்சி கொடுக்குமாமா. அதனால அதனை வந்து நேரடியாக பயன்படுத்தாம தண்ணீர்ல கலந்து பயன்படுத்தணும். பொடுகு தொந்தரவு இருக்கிறவங்க பேபி ஷாம்பு அல்லது மெடிக்கேட்டட் ஷாம்பு பயன்படுத்தலாம். தினமும் ஷாம்பு பயன்படுத்தினா மட்டும் கூந்தல் ஆரோக்கியமாயிடாது. சரிங்களா? டெய்லி யூஸ் பண்ணால் மட்டும் கூந்தல் ஆரோக்கியமா இருக்காது. முட்டை, ஈரல், காளான், காலிஃப்ளவர், சோயாபீன்ஸ், நேந்திரம் பழம், கோதுமை ரொட்டி, பயறு, பருப்பு வகைகளை இந்த உணவு வகைகளை தினமும் நம்ம சேர்த்துக்கொள்ளணும். சரிங்களா? மறக்காம டெய்லி ஒரு அரை நெல்லிக்காய் எடுத்துக்கணும். சரிங்களா? இதுதான் இப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னாக்கா நம்ம ஹேர் வந்து நல்லா ஃபால் ஆகாமல் நல்லா வளரும், உதிராமல் வளரும், நல்லா அடர்த்தியாகவும் இருக்கும். சரிங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்கல மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Thank you.